எல்லாருக்கும் வணக்கம்ங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். பார்வலும் பஞ்சகவ்ய தொடரில் இருபத்தி மூணாவது தலைப்புங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை வழியில் பஞ்சகவ்ய முறையில் திராட்சை சாகுபடி. திராட்சை சாகுபடி வாடுறதை பற்றி பார்க்க போகிறோம். இயற்கையான முறையில் மருந்து அடிக்காமல். திராட்சையில் தான் அதிகம் மருந்து அடிக்கிறாங்க. வாரம் ரெண்டு மருந்து அடிக்கிறாங்க, பூச்சி மருந்து நிறைய இதாகுது. அப்போது நாம் மேலே பார்த்தீங்கன்னா விளையணும் படிஞ்சு கிடக்கும் எல்லா திராட்சையிலையும். சிறிய கலவைலாம் அத்தனை விஷம். அப்புறம் நம்ம இன்றைக்கி இதெல்லாம் நேரில் பாட்டு நம்மளோட ஒரு ஆயுசுக்கும் திராட்சையை கையில் தொடல. இந்த விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திராட்சை மட்டும் வாங்க மாட்டார். வாழைப்பழத்தை சாப்பிடுவார். வாழைப்பழத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த திராட்சையில் அவ்வளோ மருந்து அடிக்கிறாங்க. எங்கே அதிகம் திராட்சை விள விளையுது அப்படின்னா, உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் அங்கே, தேனி மாவட்டம் அந்த ஏரியாவில் தான் அதிகம் வருது. அங்கே என்ன திராட்சை அதிகம் போடுறாங்கன்னா பன்னீர் திராட்சை அது அதிகம் போடுறாங்க. பன்னீர் திராட்சை வந்து விதையுள்ள திராட்சை. அதே நம்ம கிளைமேட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லா வருதுங்க. இப்போ உங்களுக்கு மகாராஷ்டிரா எடுத்திங்கன்னா சீட்லெஸ் திராட்சை இருக்குது, தாம்சன் திராட்சைன்னு அது ஒரு பிளாக் திராட்சை இருக்குது. எல்லாமே விதை இருக்காது. ருசியாக அருமையாக இருக்குது. தாம்சன் திராட்சையில் ருசியாக எக்ஸ்போர்ட்டுக்கு நல்லா இருக்கும், நல்லா ரேட்டு கிடைக்கிது. இது பன்னீர் திராட்சை நம்ம பழைய நாட்டு பழைய பழைய பா பாரம்பரிய திராட்சை. இது வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த விதையும் நல்லது. விதையை வந்து அரைச்சி மருந்து பண்ணுறாங்க, புற்றுநோய் கொடுக்குறாங்க. நல்லது. விலை வந்து அந்த இது நம்ம திராட்சை ஜூஸ் அரைக்கிற போது விதையும் சேர்த்தி அரைக்கணும். சில பேர் விதையை வடிகட்டி எடுத்துடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. விதையும் சேர்த்தி அரைச்சி அதை குடித்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கருப்பு திராட்சையிலையும் விதை இருக்கிறது இருக்குது. அதனால் விதை இல்லாத திராட்சை விட விதை இருக்கிற திராட்சை தான் நமக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த திராட்சையை வந்து தேனி பக்கம் ஒரு நாலஞ்சு பேர் இயற்கையாக பண்ணுறாங்க. கோயம்புத்தூர் பக்கம் அங்கே நம்ம சிறுவாணி ரோட்டில் இருக்க அங்கே எனக்கு தெரிய ரெண்டு மூணு விவசாயிகள் இயற்கையாக பண்ணுறாங்க. அவ இயற்கையாக பண்ணுறதுல நல்லா சேல்ஸ் ஆகிடுது. உங்களுக்கு பழமுதிர் சோலை மட்டும் இல்லாமல் இயற்கை கடைகள்லாம் இப்போ எல்லா பக்கம் நிறையா வந்துட்டுது. முதல்ல ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மருந்து நிறைய அடிக்கிறாங்க. இப்போ சாப்பிட பயந்துக்கிட்டு இருந்தவங்கலாம் இப்போ இதை வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ வந்து திராட்சை சாகுபடியில் வந்து திராட்சை நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ பந்தல் போட்டுக்கணும். உங்களுக்கு தெரியும். பந்தல் போட்டு அது கொடியெல்லாம் உங்களுக்கு பத்து அடி ஒன்று வச்சிட்டிங்கன்னா எல்லா பக்கம் மேலே வந்து படர்ந்துக்கும். மேலே வந்து படர்ந்து படர பட கவாத்து பண்ணி மேலே ஏற்றி விட்டு அப்புறம் மேலே வந்து படர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கிளையை வளைஞ்சதுக்கப்புறம் ஒரு அடி விட்டு திரும்ப கட் பண்ணுவாங்க. திரும்ப ரெண்டு கிளை வரும். அப்புறம் கட் பண்ணால் திரும்ப அது ரெண்டாக வரும். இப்படியே பெரிய வந்து அந்த பந்தல் பூரா படர்ந்துக்கும். படர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாற்று நடுற போது பஞ்சகவ்யம் நனைச்சி நடுவாங்க. இல்லைன்னா நட்ட போகிறது தண்ணி விடுவாங்க, ட்ரிப்பில் தண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் அடுத்தது வந்து மேலே வளர வளர பஞ்சகவ்யத்தை வந்து பதினஞ்சு லிட்டர் மேலே தெளிப்பாங்க. மேலே போய் படற போது அதே மாதிரி தெளிப்பாங்க. இடையில் ஒரு தடவை ஒரு ஒரு தடவை ஒரு வாரம் பஞ்சகவ்யம், ஒரு வாரம் மூலிகை பூச்சி வந்து ரெண்டையும் மாற்றி மாற்றி தெளிச்சோம்னா எந்த வியாதி வராது. பூச்சி சட்டி தெளிச்சோம்னா எந்த வியாதி வராது. இப்போ பஞ்சகவ்யம் தெளிக்கிற போது உங்களுக்கு நல்ல கொழுந்து நிறையா வரும், பூ நிறையா எடுக்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். இது திராட்சை வந்து கொத்து கொத்தாக நிறையா காய்க்கும். பழம் வந்து சைஸ் பெருசாக இருக்கும், இனிப்பு அதிகமாக இருக்கும். அதாவது எல்லா பழத்துலேயுமே நம்ம பஞ்சாயத்து பயன்படுத்தி பழ பழங்கள் இது பண்ணோம்னா மாமரமாக இருந்தாலும் சரி, கொய்யாவாக இருந்தாலும் சரி, பப்பாளியாக இருந்தாலும் சரி, திராட்சையாக இருந்தாலும் எல்லாமே சைஸ் பெருசாகும், நீளம் பெருசாகும், அப்புறம் இனிப்பு சத்து அதிகமாகும். இனிப்பு சத்து வந்து டிஎஸ்எஸ் வந்து என்ன ச சராசரி ஒரு பாஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் அதிகமாகுதுங்கிறாங்க நம்ம சோறு கண்டென்ட்டு. அப்போ இனிப்பு அதிகமாக வர்றது பழம் படு ருசியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் அது மாதிரி பயன்படுத்துகிற போது பழம் ருசியாக நல்லா இருக்குது, இயற்கையாக இருக்குது, மருந்தடிக்காதனால. இது வந்து கேன்சருக்கெல்லாம் விதையோடு சேர்த்து அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா கேன்சர் சீக்கிரம் குணமாகுது, நல்லா இருக்குது. அப்புறம் சிறுநீரெல்லாம் கல் கல் இருந்தாலும் அது கரையுது. இது மாதிரி நிறையா இது பயன்படுதுங்க. அப்புறம் எடை குறைக்கிறதுக்கு உபவாசம் இருப்பாங்க. உபவாசம் இருக்கிற போது சாப்பிடலாம், எப்படி எடை குறைக்கிறது? அப்போ பசிக்கிறவெல்லாம் ஒன்றா இளநீ சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா திராட்சை ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்லாம், இல்லை நம்ம வெள்ளை வெண்பூசணி சாறு சாப்பிட்லாம். இது மாதிரி இயற்கையாகவே கொஞ்சம் கொடுத்து ஒரு மூணு நாளைக்கு உபவாசம் போட்டு அப்புறம் எவ்வளோ கடுமையான ரொம்ப கடுமையான இருந்தால் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உபவாசம் இருக்கிறது கொஞ்சம் சிரமம். இது மாதிரி இருந்தோம்னா மூணு நாள் கழித்து அப்புறம் சாப்பாடு மத்தியானம் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்றது, ரெண்டு நேரம் ஜூஸு, அப்புறம் ஒரு வாரம் கழித்து ரெண்டு நேரம் சாப்பாடு ஒரு நேரம் ஜூஸு, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மூணு நேரம் சாப்பாடு இயற்கை முடிஞ்சால் ஒரு வேளை இயற்கை சாப்பிட்லாம், இல்லை இதுக்கு போயிடலாம். அது மாதிரி பண்ணாங்கன்னா அந்த வியாதி இதுலேயே பாதிக்க போயிடுது. என்ன காரணம்னா உடம்புல கழிவெல்லாம் வெளியேறிடுது, உடல் சுத்தமாயிடுது, ரத்தம் சுத்தமாயிடுது. அப்போ அதுக்கு வந்து நல்லா அதுக்கு நம்ம பஞ்சம் அவங்க அவங்க செஞ்ச மருந்து தான் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்துட்டு அப்போ வந்து இது வந்து உபவாசம் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஜூஸ் சாப்பிட்லாம், நோயாளிகளும் சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். ஒன்றே ஒன்று, இயற்கையில் விளைஞ்சது வாங்கி சாப்பிடுங்க, கடையில் வாங்க வேண்டாம். கடையில் வாங்குறது பூரா மருந்து. கடையில் வாங்குறது அப்படி வேறு வழி இல்லாமல் கடையில் வாங்கினீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லேசாக உப்பை போட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து நல்லா கழுவணும். பைப்பில் தண்ணி திறந்து விட்டு நல்லா சுத்தமாக கழுவி அப்புறம் பயன்படுத்தணும். அப்படி பண்ணிங்கன்னா ஓரளவு ஒரு முக்கால்வாசி வருஷத்தை வெளியே எடுத்துடலாம், மேலே ஒட்டியிருக்கிறதெல்லாம் போயிடும். அது மாதிரி பயன்படுத்தலாம். அப்புறம் இது நல்லா படத்துக்கப்புறம் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாரம் மூடி வச்சுட்டு ஒரு வாரம் அடிக்கிற போது நல்லா நல்லா வரும். சேசுலேயும் வரும், அந்த சேசுலேயும் வரும், எல்லா பக்கம் வந்துக்கிட்டே நல்லா காய் காய்ப்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ரேட்டு கிடைக்கும். ரெண்டு நாளைக்கு வச்சுருந்தாலும் உங்களுக்கு வாடாது, அழுகாது. ஏன்னா கடையை வாங்குறவங்களாம் ரேட்டு வாங்குற போது சில பழம்லாம் அழுகி இருக்குது. அப்போவே கொண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டாக் வச்சுருப்பேன், மேலே கொசுவெல்லாம் மக்கி ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ இது வந்து மூணு நாள் நாலு நாளைக்கு அழகு அழுகாமல் இருக்கும். அந்த பழம் ருசியாக இருக்கும், பழம் நல்லா கெட்டியாக இருக்கும், கொல கொலன்னு ஆகாது. அப்போ வந்து விவசாயிக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும், வாங்கி விற்பனை பண்ணுற வியாபாரிக்கு அவங்களுக்கு நட்டமும் இருக்காது, ரேட்டு நல்லா கிடைக்கும், மக்களும் விரும்பி வாங்குவாங்க. இயற்கை விளைஞ்ச இது நம்ம ச இது பலன் போட்டிங்கன்னா, திராட்சை பலன் போட்டிங்கன்னா தேடி வந்து விரும்பி வாங்குவாங்க. அதனால் இயற்கை முறையில் நீங்கள் பஞ்சகவ்ய வழியில் திராட்சை சாகுபடி பண்ணி நீங்களும் வளமோடு இருக்க வேண்டும், உங்கள் திராட்சையை வாங்கி சாப்பிடுவர்களும் நலமோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.